ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இதயமே வெடித்து சிதறிவிடும் அளவுக்கு நீ பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறாய். ஒன்றை நீ மறந்து விட்டாய். அந்த இதயத்திற்குள் தான் நான் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கிறேன் என்பதை நீ மறந்து விட்டாய். நீ சந்திக்கும் தோல்விகள் உன்னை நிலைகுலைய வைத்துள்ளது. உன் முகத்தில் ஒரு கலவரம், நாம் இந்த நிலையிலிருந்து மீண்டு வர முடியாதோ என்ற பயம், நம்மை இதே நிலையிலேயே சாய வைத்து விடுவாரோ என்ற பயம் உனக்கு வந்துவிட்டது. இது உன் முகம் பிரதிபலிக்கும் கலவரத்திலேயே நான் புரிந்து கொண்டேன் இதை. நீ படும் துயரங்களை நான் அறிய மாட்டேனா என்ன? அப்போது ஏன் தீர்வுகளை தரவில்லை என்றுதானே நீ கேட்கிறாய்? உன்னுடைய பிரச்சனைகளுக்கும் உன்னுடைய மனவலிக்கும் தீர்வுகளை உருவாக்கத்தானே நான் உன்னுள் வந்து அமர்ந்துள்ளேன். என்னை தூற்றுபவர்களுக்கே நன்மைகளை செய்யும் போது நானே கதி என்று சரணாகதி அடைந்திருக்கும் என் பிள்ளையான உனக்கு நான் நல்லது செய்ய மாட்டேனா? என்னை சரணாகதி அடைந்த என் பிள்ளையை நான் பாதுகாக்க மாட்டேனா? ஒரு வினாடியில் தலையெழுத்தை மாற்றும் சக்தி எனக்கு இருக்கிறது. அந்த வினாடிதான் இன்னும் தீர்மானிக்கப்படாமல் உள்ளது. ஏனெனில் நான் கொடுக்க போகும் தீர்வு அப்படிப்பட்டது, மிகவும் வாழ்க்கை முழுவதும் நிரந்தரமானது. சில விஷயங்கள் உனக்கு கூறியது போன்ற நிகழ்வுகள் இப்போது நடக்காமல் இருப்பதை நினைத்து என்மேல் உனக்கு நம்பிக்கை குறைந்துவிட்டது. உனக்கு உன் கோரிக்கைகளை நான் நிறைவேற்றவில்லை என தோன்றுகிறது. ஒன்றை மட்டும் நீ நன்றாக புரிந்து கொள். நடப்பதை மட்டுமே தான் நான் உனக்கு கூறி வருகிறேன். உன் பாபா, உன் அப்பா உனக்கு கூறியது நிச்சயம் நிறைவேற்றுவேன். உன்னுடைய பயணத்தில் நானும் நிச்சயமாக பயணிப்பேன் என்று பல முறை சொல்லியிருக்கிறேன். அந்த வார்த்தையை நீ மறந்து விடாதே. உன்னுடைய மனம், புத்தி, எதிர்மறை சிந்தனை, பயம், கலக்கம் என அத்தனை தேவையில்லாத தோற்றத்தையும் நான் வெளியில் எடுக்கவே இத்தனை நிகழ்வுகள் நடந்தேறுகின்றன. கண்டிப்பாக உன்னுடைய தேவைகளை எல்லாவற்றையுமே பூர்த்தி செய்யப்பட்டு என் ஆசீர்வாதங்களுடன் உன்னுடன் வந்தடையும். அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை, மிக மிக அருகில் வந்துவிட்டது. நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நான் தான் உன்னோடு இருக்கிறேனே, எங்கும் எப்போதும் என்றென்றுமே நான் தான் உன்னுடன் இருக்கிறேனே. அப்படி இருக்கும்போது நல்லது நடக்காமல் போகுமா? நன்றாக யோசித்துப் பார். நீ என்னவெல்லாம் சந்தித்தாய், எத்தனை விதமான பிரச்சனைகளை சந்தித்தாய், அது எப்படி உனக்கு இருக்கிறது என்று தெரியாமலே அளவுக்கு உனக்கு நல்லதென நடத்தி வைத்தேன் என்று உனக்கு தெரியும். நீ உன்னுடைய பிரச்சனையில் மனம் தளர்ந்து இருக்கும்போது அப்பா என்றும் ஓம் சாய்ராம் என்றும் என்னை அழைத்த போது உன் அருகில் நான் வந்ததை நீ மறந்து விட்டாயா? எந்த ரூபத்தில் வருவேன், எப்படி வருவேன் என்று தெரியாமலேயே உனக்கு நான் பல உதவிகளை செய்திருக்கிறேன். அதையெல்லாம் நினைத்துப்பார். ஏன் என்னை இப்படி நோகடிக்கிறாய்? உனக்கு ஒன்றுமே செய்யவில்லை என்று தினமும் என்னை திட்டி தீர்க்கிறாயே.
எதற்காக இப்படி? நான் தான் உனக்கு செய்து கொண்டிருக்கிறேனே. இருந்தாலும் என் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தானே இவ்வளவு சோதனைகளையும் நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். உன்னையும் உன் சுற்றத்தாரையும் உன் உறவினர்களையும் உன் குடும்பத்தையும் நான் பாதுகாத்து கொண்டிருக்கிறேனே. அப்படி இருக்கும்போது நீ என்னை இப்படி திட்டுவது சரிதானா? உன்னுடைய மனக்குழப்பத்திற்கும் உன்னுடைய பயத்திற்கும் தான் நான் பதில் தர வந்திருக்கிறேன். அப்படி இருக்கும்போது என்னை உதாசீனப்படுத்தி நீ செல்வது எனக்கு நம்பிக்கை துரோகமாக இருக்கிறது. என் நம்பிக்கையை நீ கெடுத்து விடக்கூடாது. உனக்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். அப்படி இருக்கும்போது என்னை ஏற்றுக்கொள்ள தவறிவிட்டு பின்னால் நீ வருத்தப்படக்கூடாது அல்லவா? அதற்காகத்தான் நான் வேண்டாம் என்றாலும் நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். என்னை நீ ஏற்றுக்கொள்வாயா? உனக்கு நல்லது செய்யத்தான் நான் வந்திருக்கிறேன். நீ வேண்டியதை கொடுக்கத்தான் நான் வந்திருக்கிறேன். உன்னோடு நான் எப்போதும் இருப்பதற்காகத்தான் நான் இங்கு வந்திருக்கிறேன். என்னை உதாசீனப்படுத்தி விடாதே. உன் நல்லதுக்காகத்தான் சொல்கிறேன். நீ என்னை தஞ்சமடைந்து கொள். நான் உன்னை நிச்சயமாக பாதுகாத்து கரை சேர்ப்பேன். உனக்கு வெற்றி வாகை நான் சூட்டுகிறேன். நல்லதே நடக்கும்.